Hi friends, welcome back to my channel Dhanya's world. So கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு வீடியோ ரெகுலராக போட போகிறேன்னு சொல்லியிருந்தேன். பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன வீடியோனா, யூடியூப் பற்றி இருக்க சில குட்டி குட்டி டவுட்ஸை பற்றி நான் வந்து எனக்கு தெரிஞ்சது, நான் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டதை நான் உங்களுக்கு வீடியோஸாக போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அது ஒரு 2 வீடியோஸ் தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நான் மறுபடியும் அதை வந்து கண்டினியூ பண்ண போகிறேன். இது எங்கேருந்து இப்போ இது ஏன் திடீர்னு ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நேற்று ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போது அதில் ஒருத்தங்க கமெண்ட்டில் கேட்ட டவுட் தான் அது. எனக்கு இப்போ ரீசெண்டாக அடிக்கடிக்கு நடந்துகிட்ருக்க ஒரு ப்ராப்ளமும் கூட. பட் அவங்களுக்கு அந்த சேனலை அவங்களுக்கு ரிப்ளை பண்ணல. ஸோ நான் அவங்களுக்கு கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணேன், அதுவே அவங்களுக்கு புரிஞ்சது. ஸோ இதை நம்ம ஒரு வீடியோவாக போட்டால் இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் அந்த கமெண்ட்டு தான் இப்போ இந்த வீடியோவுக்கே மெயின் காரணம். ஸோ அது என்னென்னா, அவங்க வந்து லைவ் போட்டுட்ருக்கும் போது திடீர்னு லைவ் வந்து வராமல் போயிடுச்சு, டிசேபிள்னு சொல்லி வருதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இந்த பிரச்சனை தாங்க எனக்கும் அடிக்கடிக்கு வந்துகிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு அதுக்கு ரீசன் தெரியாமல் இருந்தேன், அப்போது அது வந்துச்சு. இப்போ எனக்கு அதுக்கு ரீசன் தெரிஞ்சும் நான் சம்டைம்ஸ் கேர்லெஸ்ஸாக விட்டு அந்த மிஸ்டேக் நடக்கிறப்ப மறுபடியும் அந்த மிஸ்டேக்குனால என்னோடய லைவ் ஸ்ட்ரீம் போய் வந்துச்சு. ஸோ அது என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக என்னென்னா, நம்ம வந்து ஷார்ட்ஸுக்கு எப்படி சில ரூல்ஸ் இருக்கோ, வீடியோஸ்க்கு எப்படி ரூல்ஸ் இருக்கோ, அந்த மாதிரி லைவ் ஸ்ட்ரீமிங்க்கும் ரூல்ஸ் இருக்குது. அவங்களோட கைட்லைன்ஸ் படி தான் நம்ம போடணும். அதை நம்ம பிரேக் தெரிஞ்சு பண்ணுறோமோ தெரியாமல் பண்ணுறோமோ, நம்ம அதை பிரேக் பண்ணிட்டா நம்மளோட லைவ் அவங்க ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் எனக்கு வந்து நான் பாப்பா வச்சு தான் லைவ் பண்ணிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்லேருந்து பார்க்குற ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும். ஸோ அப்போ வந்து பாப்பா வச்சு லைவ் பண்ணிகிட்ருக்கப்ப எனக்கு எந்த ஒரு இன்டிமேஷனுமே வரல. நான் ஒரு 2-3 மந்த் போயிட்டு தான் இருந்தது. திடீர்னு வந்து நீங்கள் சைல்டு அப்யூஸ், நீங்கள் வந்து பிலோ 13 ஏஜ் இருக்கவங்கள வந்து லைவில் காட்டக்கூடாது, ஸோ அதனால் உங்கள் லைவை நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. எனக்கு செம்ம ஷாக்கிங். அப்போ தான் கொஞ்சம் க்ரோத் ஆகிட்டு இருந்த டைம். அது இல்லாமல் என்னடா திடீர்னு இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டேன், ரொம்ப அப்செட்டும் ஆகிட்டேன். எப்படி சொல்கிறது, ரொம்ப பயந்தேன், அதுதான் உண்மை. அப்புறம் எதேதோ சர்ச் பண்ணி, அப்புறம் என்னோடய ஹஸ்பண்டும் என்னோடய தம்பியும் சேர்ந்து அதை சர்ச் பண்ணி ஹெல்ப்பில் நம்ம வந்து நம்ம ரெக்வஸ்ட் பண்ணால் அவங்க மறுபடியும் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அது மாதிரி பண்ணோம். அதுக்கப்புறம் தான் வந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் லைவ் பண்ணிகிட்ருக்கப்ப வட்டா மாமே டுர்ருங்கிற மாதிரி எங்கள் பசங்க உள்ளே வந்துட்டு வந்துட்டு போவாங்க. அப்போ அதே மாதிரி அதுக்கப்புறம் கூட ஒரு 2-3 டைம்ஸ் லைவ் எனக்கு இப்போ லாஸ்ட் வீக்கில் கூட ரொம்ப அந்த மாதிரி ஆயிடுச்சு. திடீர்னு ஜெஷ்வந்த் வந்து உள்ளே வந்துட்டாங்க லைவ் போயிட்டுருக்கும்போது. ஸோ மெயின் ரீசன் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் லைவ் பண்ணுறீங்கன்னா பிலோ 13 ஏஜ் இருக்க பசங்க லைவில் கன்ஃபார்ம் வரக்கூடாது. அவங்க இப்படி ஜஸ்ட் 1 செகண்ட் அவங்க வந்தது கூட நம்மளே கவனிச்சிருக்க மாட்டோம். பட் உடனே நீங்கள் லைவ் போட்டுட்ருக்கும் போதே உங்கள் லைவ் வந்து ஸ்டாப் ஆயிரும். அதனால் அது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இதை தான் அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நான் வந்து லைவ் போட்டிருந்தேன், என் பசங்க கூட போட்டிருந்தேன். அப்போ வந்து லைவ் ஸ்டாப் ஆயிடுச்சு, எனக்கு மறுபடியும் வரல, என்ன பண்ணுறது ப்ரோன்னு சொல்லி சம் சேனலில் கேட்டிருந்தாங்க. ஸோ அதே தான் எனக்கும் ஆச்சு. நான் அவங்களுக்கு கமெண்ட்டில் வந்து இது மாதிரி பண்ணுங்கன்னு சொன்னேன்.
அதே தான், சப்போஸ் இன்கேஸ் மிஸ்டேக் நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக் ஏற்பட்டு நான் உங்களோட லைவ் வந்து குழந்தைங்க வந்து இது ஆயிடுச்சுன்னா, நம்ம யூடியூப்பில் வந்து செட்டிங்ஸில் ஹெல்ப் இருக்கு இல்லையா, நம்ம அந்த ஹெல்ப்பில் போயிட்டு நம்மளோட ப்ராப்ளத்தை சொல்லலாம். அந்த ஹெல்ப்பில் போயிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்கள் சேனல் URL வந்து காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்து ஒவ்வொரு முறையும் பண்ணுவேன், உள்ளே போவேன், அந்த ஒரு 3 ஸ்டெப்ஸ்க்கு அப்புறம் தான் அந்த URL கேட்கும். நான் மறுபடியும் வெளியே வந்து மறுபடியும் URL copy பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த 3 ஸ்டெப்ஸு முடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டே உங்களோட சேனல் URL வந்து காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த இஷ்யூக்காக ஹெல்ப்குள்ளே போனாலும் கண்டிப்பாக அதை கேட்கும். So URL must. First step வந்து நீங்கள் URL copy பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஹெல்ப்பில் போயிட்டு அதில் வந்து கேட்கும் சர்டன் என்ன உங்களோட என்ன ப்ராப்ளங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லுங்கள். அப்புறம் வந்து லைவ் சேட் வேணுமா இல்லை மெயில் மூலியமானு கேளுங்க. நீங்கள் வந்து லைவ் சேட் தான் பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம உடனுக்குடனே அவங்க கூட நம்ம பேசி நம்ம இதை ப்ராப்ளத்தை சொல்லி நம்ம வந்து அதை வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ லைவ் சேட் வந்து பெஸ்ட்டு. நீங்கள் அதெல்லாம் கொடுத்துட்டு லைவ் சேட்டில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களோட URLலாம் என்ட்ரு பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு இப்போ இந்த ப்ராப்ளத்தினால வந்திருக்கீங்கன்னா அவங்க வந்து கேட்பாங்க, ஒரு கூகுள் அசிஸ்ட் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. ஸோ அவங்ககிட்ட நீங்கள் ரெக்வெஸ்ட்டாக கேளுங்க, இந்த மாதிரி பை மிஸ்டேக் எங்களோட சேனல் எங்களுக்கு இது தெரியாது, அதனால் குழந்தை தெரியாமல் வந்துச்சு, ஸோ ப்ளீஸ் எங்களுக்கு இந்த முறை எனேபிள் பண்ணுங்கள், நாங்கள் இனிமேல் இந்த மாதிரி மிஸ்டேக் நடக்காமல் பார்த்துக்கிறோன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க வந்து அதை வந்து ஃபர்தராக அவங்க செக் பண்ணுவாங்க. உங்களை வந்து அதில் லைவ் சேட்லேயே உங்களை வந்து ஒரு 5 to 6 minutes wait பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். ஸோ அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு உங்களோட நம்ம சேனலை செக் பண்ணுறதுக்காக தான் நம்மளோட URL கேட்குறாங்க. ஸோ நம்ம சேனலோட ஹிஸ்ட்ரி, நம்ம இது எந்த மாதிரி கண்டென்ட் போடுறோம், நம்ம இது வேறு எதனா ப்ராப்ளம் பண்ணியிருக்கோமா, நம்ம உண்மையாகவே சைல்டை வச்சு அப்யூஸ் பண்ணியிருக்கோமா, இல்லை பை மிஸ்டேக்காக அவங்க வந்திருக்காங்களா அப்படிங்கிறத ஃபுல்லாக அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு, நீங்கள் இன்கேஸ் இது ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு கொஞ்ச நேரத்துலேயே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை இது வந்து ரிப்பீட் ஆகிட்டுருக்கு, ஒரு 3 or 4 times நீங்கள் இதை வந்து பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 2 or 3 hours ஆகலாம். ஏன்னா எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸில் வந்துச்சு. செகண்ட் டைம் பண்ணும்போதும் வந்துடுச்சு, ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுச்சு. இப்போ லாஸ்ட் வீக் பண்ணும்போது ஒரு 2-3 டைம்ஸ் ரிப்பீட் ஆனதுனால எனக்கு வந்து ஒரு 4 ஹவர்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கிச்சு. நான் அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி அவங்க ஓகே நாங்கள் பார்க்குறோன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு வரப்போ அது 4 ஹவர்ஸ் எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் நான் லைவ் நார்மல் ஆயிடுச்சு. ஸோ மிஸ்டேக் நடக்கிறது நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம என்ன தான் கேர்ஃபுல்லாக இருந்தாலும் குழந்தைங்க இருக்க வீட்டிலங்கிறப்ப அவங்க வந்துட்டு போக தான் செய்வாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போட. அப்படி உங்களுக்கு மிஸ்டேக்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் copyright வந்தப்போ எனக்கு என்ன வந்துச்சுன்னா, இந்த மாதிரி சைல்டு அப்யூஸ் வந்திருக்கு. ஸோ 3 மந்த்துக்கு உங்களுக்கு லைவ் வராதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு நானும் சர்ச் பண்ணி பார்த்தேன், இதை ரிலேட்டடாக எனக்கு எதுவும் அவ்வளோ எனக்கு தெரியல. நான் ஃபுல்லாக உடஞ்சிட்டேன்னு தான் சொல்லலாம். ஸோ 3 மந்த்துக்கு லைவ் இல்லை. அப்போ தான் என்னோடய சேனல் ஒரு க்ரோத் ஆகிற ஸ்டேஜ். 3 மந்த்துக்கு லைவ் இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 20 டேஸே விட்டாச்சு. அப்புறம் நான் வந்து இதையே நினச்சி கொஞ்சம் அப்படியே சேடாக இருக்கிறத பார்த்துட்டு என்னோடய தம்பியும் என்னோடய வீடு ஹஸ்பண்டும் அவங்க அதுக்கப்புறம் நெட்டில் சர்ச் பண்ணிவிட்டு அவங்க வந்து இந்த இதை இது பண்ணாங்க. எனக்கு அப்போ கூட நம்பிக்கை இல்லை. அவங்க தான் நமக்கு மெயிலே அனுப்பிச்சிட்டாங்க 3 மந்த்துக்கு உங்களுக்கு வந்து லைவ் போட முடியாதுன்னு. இப்போ போய் நம்ம ஹெல்ப்பில் கேட்டால் அது வரப்போகுதா அப்படி சொல்லி தான் நினச்சிருந்தேன். பட் ஆனால் ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸில் எனக்கு வந்துருச்சு. இது வந்து ஆனால் மோஸ்ட்லி யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இந்த லைவ் 3 மாதம்னா ஓகே, 3 மாதம் போட முடியாதுன்னு நினச்சிடுறீங்க. ஆனால் நம்ம ஹெல்ப்பில் போயிட்டு கேட்கலாம். ஹெல்ப்பில் வந்து லைவுக்குன்னு மட்டும் இல்லை, நீங்கள் உங்களுக்கு யூடியூப் சம்மந்தமாக எதனாலும் லைவாக அவங்க கூட சேட் பண்ணி நம்மளோட டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். ஒருத்தங்கிட்ட நம்ம வீடியோ பார்த்து கேட்குறத விட அவங்ககிட்ட நம்ம கிளியர் பண்ணுற மாதிரி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இனிமேல் நம்ம சேனலில் லைனாக யூடியூப் பற்றி குட்டி குட்டியாக எது எது ஒரு புது புது அப்டேட்ஸ் வருதோ அந்த மாதிரி குட்டி குட்டியாக என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு லைக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையாங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் இதே மாதிரி வீடியோ நம்ம கன்டினியூ பண்ணலாமாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ முழுசாக பார்த்துருந்தா ரொம்ப நன்றி. Thank you. மறக்காமல் Dhanya's world subscribe பண்ணிக்கோங்க.